ஒரு பகுதி, பகுதிக்கு தேவைப்படுகிறது. முழுமை அதை வழங்கித்தான் ஆக வேண்டும். ஏனென்றால் முழுமையில் அது இருக்கிறது. அதனால் எந்த மனிதன் எதை விரும்பினாலும் அவனுக்கு வேண்டியதை அளிக்கத்தான் வேண்டும். 10 வருடமாக ஒன்றை செய்ய வேண்டும் என்று நினைத்தேன், அது முடியவே இல்லையே என்று ஒருவன் கேட்கிறான். ஆனால் அவன் 10 வருடத்துக்குள்ளாக நினைத்தது என்ன? அதற்கு முன் அவன் உலகுக்கு வந்து 40 வருடமாகிவிட்டது. அந்த 40 வருடமும் என்னென்ன நினைத்தாரோ அவையெல்லாம் முடிந்த பிறகுதானே பின்னால் நினைத்தது செயலுக்கு வரும். அதாவது எண்ணத்தின் ஆற்றலை குறிப்பிட ஒரு கதையை சொல்வது உண்டு. ஒரு மகானிடம் ஒரு சாதாரண மனிதன் போகிறான். என்னப்பா வேண்டும்? எனக்கு இறைவனை அடைய வேண்டும். சரி, ரொம்ப நல்ல எண்ணம், நல்ல ஆசை. நான் அடைய முடியுமா? ஓ, எல்லாரும் அதற்கு தகுதி உடையவர்கள்தான். எவ்வளவு நாளாகும்? இறைவனுக்கும் எனக்கும் எவ்வளவு தொலைவு இருக்கிறது என்று தெரியும் அல்லவா? நன்றாக தெரியும். எப்படி இறைவனை அடைய வேண்டும் என்று சொல்லுங்கள். சரி, ஒரு தாளையும் பென்சிலையும் எடுத்து வைத்துக்கொண்டு என்னென்ன அனுபவிக்க வேண்டும் என்று இருக்கிறதோ அந்த ஆசைகளை எல்லாம் எழுது. பெரிய அளவிலான ஆசைகள் 30 தான் எழுதிவிட்டார். இவ்வளவுதான் உனக்கும் கடவுளுக்கும் உள்ள தொலைவு. இந்த ஆசைகளை முடித்து கொண்டால் நீதான் கடவுள், நீதான் கடவுளுக்கு கிட்டேயே இருப்பாய். இதை முடிக்க எவ்வளவு காலம் ஆகும்? நீதானே எண்ணினாய். நீ வேண்டியதை அவன் கொடுத்தான். அதற்கு வேண்டிய காலமும் இருக்கிறது. அதை முடித்து கொண்டுதானே அவனிடம் போக வேண்டும். நீ முன்னே கேட்டதை கொடுத்துவிட்டுத்தான் பிறகு கேட்டதை அடுத்து கொடுப்பான். அதே போல நாம் என்ன நினைக்கிறோமோ அது நடக்கும். ஆனால் மனதின் வேலை என்ன? ஒரு நிமிடத்தில் 9 கருத்துக்களை எண்ண முடியும். அதை உடலால் முடிப்பதற்கு ஒவ்வொன்றுக்கும் ஒரு வருடமாகும். ஒரு வருடமும் ஆகும், 2 வருடமும் ஆகும். இம்மாதிரி மனதின் வேலை போகிற போக்கில் ஆசைகளை விருத்தி செய்து கொண்டே இருக்கும். ஆனால் முடிக்க முடியாமல் போனால் அப்பதிவுகளையெல்லாம் தாங்கி இதை ஓர் ஆசை மூட்டையாகத்தான் ஆக்கிக் கொள்கிறோமே தவிர அதை அறுத்து எறிவது இல்லை. இதை காலி பண்ணினால் தானே அங்கே போக முடியும். எண்ணம் எண்ணுகிறார்கள், அந்த எண்ணத்திற்குரிய செயல் அப்போதே முடிகிறது என்றால் அதற்கு முன் அவரது உள்ளத்தில் தேக்கம் இல்லை என்பது அர்த்தம். அதாவது ரிஷி பண்டம் ராத்திரி தங்காது என்று சொல்.